வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 130இல் 3 மகேந்திர காண்டம் 13 சதமுகன் வதை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் சதமுகன் வதைப்படலம். ஒன்னிலவையிற்றினர் ஓராயிரரை அட்டே எண்ணலன் அவைக்களம் இகந்து படற்காலை கண்ணின் அழல் காலும் வகை கண்டு புடையாக நண்ணு சத மாமுகனை நோக்கி நவில்கின்றான். ஆறுமுகன் ஆளை இவன் ஆயிரரை இங்கன் கோரல் புரிந்தான் எனது கொற்றம் முழுது எள்ளி வேரல் உடையோர்கள் என மேன்மை பல செப்பி சேரல் புரிவான் தவிசும் உம்பர் இடை செல்ல. ஒட்டிய நம் வீரரை ஒருத்து அகல்வனேனும் விட்டது ஒரு தூதனொடு வெம்சமரியற்றி அட்டல் பழியாகும் அவன் ஆற்றலை அடக்கி கட்டி விரைவால் வருக எனக் கழறலோடும். சூர்குலம் முகில் பொருவு சூரன் அடித்தாழா ஏற்கும் விடை பெற்று இசைவின் ஏகுதல் புரிந்தான். நாற்கடலும் மேவினும் நதுப்பரிய ஊழிக் கால் கனலின் ஓதை தொடர் காட்சியதுமான. ஏகு சதமாமுகன் இலக்கம் மர வீரர் பாகம் வர எண்ணில் படைப்பாணி மிசை பற்றி வேகமுடு சென்ற தனிவேலன் விடுவீர வாகுவினை எய்தி ஒரு மாற்றம் அறைகின்றான். காவல் பல நீங்கி வரு கள்வ உலகு உள்ளோர் ஏவரும் வியப்பவரும் எங்கள் இறை முன்னம் மேவினை இகழ்ந்து சில வீரர் உயிர் வௌவி போவது எவன் நில் உனது போர் வலியழிப்பேன். பட்டிமை உருக்கள் கொடு பாரல் அரிதாசை எட்டு உள பரப்பு அதனுள் ஆண்டு அகல்வையேனும் விட்டிடுவனோ என விளம்பி வெறின் எய்தி கிட்டுதலும் வீரன் இது கேட்டனன் எதிர்ந்தான். கொற்றவேலுடை அண்ணல் தன் மொழியினைக் கொண்டிலன் இகழ்ந்தென்னை மற்ற ஆயிரர் தங்களை விடுத்தலும் படுத்தனன் பெயர் காலை மற்ற மீதொரு வயவனை உய்த்தனன் மன்னவன் இவன் ஆவி செற்று மாநகரந்தனை அழித்தனன் செல்லுவன் இனி என்றான்.
கருதியின் நணஞ்சதமுகன் எனப்படு காவலன்றனை நோக்கி குருதிவேலுடை பண்ணவன் அடிமனம் கொண்டு திண்திரல் வாகு பொறுதல் உன்னியே ஈண்டு அறை கூவினை பொள்ளெனப் படையோடு வருதியாலெனத் தெள்விழி எடுத்தனன் மரலிக்கும் இறை போல்வான். எல்லை அன்னதில் சதமுகச் சூழ்தரும் இலக்கரும் எதிர் ஊன்றி வில் உமிழ்ந்திடு வெம்சரம் தொடுத்தனர் வேல்படை விடுக்கின்றார். கல் எனும்படி நேமிகள் உருட்டினர் கப்பணம் சிதறுற்றார். வல்லை முத்தலை படையெழு ஓச்சினர் மழுக்கொடே எரிகின்றார். அணிகள் பட்டவர் விட்ட இப்படை வகை அண்ணன் மேல் புகலோடும் துணிகள் பட்டன நெறிந்தன எரிந்தன துகளுமாய்ப் போயிற்றால் மணிகள் பட்டிடும் இரும் சிறை கலுழற்குள் வலியன் மேல் படுநொய்ய பணிகள் பட்டன போன்றன வேறிலை படியெடுத்து உரைத்தற்கே. இலக்கம் ஆகி முன்னின்ற பேர் ஆண்டகை இவர் செயலினை நோக்கி இலக்கமாய் முழுது உலகமும் துளக்கியே இராயிரப்பத்து எனும் இலக்கம் மாமுடி கொண்டது ஓர் சூளிகை இம்மெனப் பறித்தேந்தி இலக்கம் ஆகியே எதிர்பொரு தானவர் தங்கள் மேல் எரிந்திட்டான். ஏதிலான் விடு சூளிகை சிறகர் பெற்று இறந்து வீழ் மேரு போல் மீது சென்று அமர் இயற்றியே நின்றிடும் வெய்யவர் மிசை எய்தி தாது முற்றவும் சாந்து பட்டு ஒருங்கு உரத்தனு எல்லாம் சிதைத்திட்டே ஓத நீர் முகிலார்ப்பொடு புவிக்கண் வீழ்ந்து உடைந்தன உதிராகி கொடி செறிந்திடு சூளிகை தன்னுடன் அவுணர்த்தம் குழாம் கொண்ட முடி சிதைந்தன நாசி நீடு அலையெல்லாம் முடிந்தன முடிவு இல்லா வடிவு அமைந்திடு கண்ண கூடத் தொகை மாய்ந்தன நிலை கொள்ளும் அடி தகர்ந்தன கொடுங்கையும் ஆண்டன ஒழிந்தவும் அழிவுற்ற. இலக்கர் தம்மையும் சூளிகை தன்னுடன் இமைப்பொழுதினில் அட்டு இலக்கண் வீரனின்று அடுதலும் சதமுகன் நிறைவிழி கொடு நோக்கி கலக்க நண்ணியே தமரினை காண்கிலன் கவன்றனன் தெளிவி எய்தி உலக்கை சூலம் வேல் சக்கரம் தோமரம் ஓச்சுதல் உருகின்றான். உற்ற காலையின் ஒன்திரல் மொயம்பினோன் உரு கெழுச்சினன் செய்தோர் பொற்றை நேர்த்தரு சிகரியை பறித்தனன் பொள்ளென எரிகாலை மற்றொருவார் சிலை வணக்கியே வெய்ய தீ வாளியாயிரம் பூட்டி இற்று வீழ்வகை இடைதனில் அறுத்தனன் எரி தரு கதிர்வேலான். அறுத்து 100 கோல் பின்னரும் ஆங்கு அவன் ஆகத்தின் நடு எய்த செரித்த காலையின் வீரவாகு பெயர் செம்மல் போய் அவன் வில்லை பறித்தனன் முறித்து எரிதலும் சதமுகன் பற்ற வீதிடை என்னா குறித்து ஓர் ஐம்பதிற்று இருகரம் ஓச்சியே குரிசிலை பிடித்திட்டான். பிடித்த தானவத் தலைவனை அண்ணல் ஓர் பெரும் புயம் கொடு தாக்கி படித்தலை படத் தள்ளலும் வீழ்ந்துளான். பதை பதைத்து எழுகாலை அடித்தளத்தினால் உதைத்தனன் அசனியால் அழுங்கு உறும் அரவம் போல் துடிப்பவே உரத்து ஒரு கழல் உறுத்தினன் சோரிவாய் தொறும் சோர. கந்தனப்படுமொயம்புடை வெய்யசூர் கட்டுரை முறை போற்றி வந்தெதிர்த்திடு சதமுகத்தவுணனை மிதித்திடும் அறமைந்தன் அந்தகப் பெயர் அசுரனை ஆற்றல் பெற்றமர் முயலகன்றன்னை தந்தியை பதம் ஒன்று கொண்டு ஊன்றிய தாதை போல் திகழ்கின்றான். மின்னல் வாழ் எயிற்று அவுணன் மார்பகம் விடர் எனும் படிவிள்ளவே தன்னொரு பாதம் உறுத்தி மற்ற ஒரு தாளினை கொடு தள்ளியே சென்னியாவும் உருட்டினான் திசை முற்றும் நின்று பறித்திடும் கண்ணமார் மதமால் களிற்றினும் வன்மை சான்றிடு கழலினான். 100 சென்னியும் இடறி ஆங்கு ஒரு நொடி வரைப்பின் முன் அவுணனை ஈறு செய்தனன். அது முடித்த பின் எல்லையில் சினம் எய்தியே ஆறு மாமுக வள்ளல் வாய்மை இகழ்ந்துளான் அவயத்தை முன் ஈறு செய்து பின் நடுவன் இந்நகரத்தை என்று நினைந்தனன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.